Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எல்லாருக்கும் பிடிச்ச payasam recipe தான் பார்க்க போறோம். rava payasam.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
rava payasam பண்ணுறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ரவை இரநூறு கிராம், சேமியா நூற்றி ஐம்பது கிராம், நெய் நாலு டேபிள் ஸ்பூன், முந்திரி முப்பது கிராம், கிஸ்மிஸ் இருபது கிராம், ஏலக்காய் ஆறு டு ஏழு தட்டி எடுத்துக்கோங்க. பால் அரை லிட்டர், அரை லிட்டர் பாலை காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சுகர் முந்நூறு கிராம். வாங்க இப்போ நம்ம எப்படி rava payasam பண்ணணும்னு பார்க்கலாம். payasam பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி அதுல நம்ம பத்து டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரவை வந்து இரநூறு கிராம் எடுத்துக்கிறதுனால பத்து டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கம்மியாக பண்ணுறதா இருந்தால் நூறு கிராம் எடுத்துட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணக்கப்புறம் நம்ம இப்போ இதில் கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ண தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம இப்போ இதில் ரவையை ஆட் பண்ணிடலாம். கட்டி எதுவும் விழாதபடிக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ரவை வெந்ததும் நம்ம இப்போ இதில் சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண சேமியா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ரெண்டு நிமிஷத்தில் நம்ம சேமியாவும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஏலக்காய் நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம பாயசத்துக்கு தேவையான அளவு சுகர் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் எல்லாமே கரைஞ்சக்கப்புறம் நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கப்புறம் நம்ம இப்போ இதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்து சூடாக இருந்துச்சுன்னா payasam வந்து தெரிஞ்சிரும். ஸோ நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்சு பாலை தான் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதில் பாலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாயசத்துக்கு இப்போ நம்ம முந்திரியும் திராட்சையும் வறுத்தெடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் இப்போ நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடானதும் இப்போ நம்ம இதில் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இப்போ நம்ம இதில் கிஸ்மிஸை ஆட் பண்ணிடலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை பாயசத்தில் ஆட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே குயிக்கான டேஸ்டான rava payasam ரெடி ஆயிடுச்சு. மறக்காம அந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.